அச்சுதா அமரரேரே ஆயத்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய வின்னர் ஜோதிடம் யூடியூப் சேனல் மூலமாக இன்று ஒரு புதிய தகவலுடன் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இந்த வின்னர் ஜோதிடம் யூடியூப் சேனல் மூலமாக இன்று இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு உண்டான மரங்கள் விருட்சங்கள் எது என்பதை குறித்து இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த இருபத்தி ஏழு விருட்சங்கள் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விருட்சங்களாக அந்த காலத்தில் நம்முடைய ஜோதிடத்தை குறித்து ஆராய்ந்து அதனுடைய சக்திகளை பற்றி ஆராய்ந்து அவை மனிதனுக்கு எந்த விதமான நன்மைகளை கொடுக்கும் என்பதை கிட்டத்தட்ட ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே இந்த ஜோதிடத்தை ஜோதிடத்தையும் கிரகங்களையும் அவற்றிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அதிர்வலைகளையும் சக்திகளையும் குறித்து கிளார்வைண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்லப்படும் சூட்சும திருஷ்டியின் மூலமாக கண்டறிந்த ஞானியர்கள் மனிதனுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தாக்கங்களை குறித்து ஆராய்ச்சி செய்திருக்கிறார்கள். ஆக ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த ஒவ்வொரு மனித உயிர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பண்புகளும் குணநலன்களும் உள்ளார்ந்த திறமைகளும் குறைபாடுகளும் பலவீனங்களும் பலங்களும் திறமைகளும் இருக்கின்றது என்பதை அவர்கள் அந்த ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே பலவிதமான முறைகளில் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு அதை ஸ்தூல ரீதியாகவும் சூட்சும ரீதியாகவும் பல்வேறு வகைகளிலே ஆராய்ச்சி செய்து அந்த கிரகங்களிலிருந்தும் நட்சத்திரங்களிலிருந்தும் வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய சக்திகள் என்ன விதமான தாக்கத்தை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் உடல் நலனிலும் மனநலனிலும் வாழ்க்கையிலும் அவனுடைய உயிரிலும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன என்பதை குறித்து பல்வேறு ஆராய்ச்சிகளை பல்லாண்டு காலங்களாக செய்து அந்த ஆராய்ச்சிகளை எல்லாம் ஒரு முடிவாக திரட்டி அதை ஓலைச்சுவடிகளாக தொகுத்து வைத்தார்கள். ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் மனிதனின் வாழ்க்கையில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன என்பதை கண்டறிந்து அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு தேவதைகள் இருக்கின்றார்கள். அந்த தேவதைகள் மூலமாக அந்த நட்சத்திரங்களுக்கு சக்திகள் கிடைக்கின்றன. மேலும் அந்த சக்தியை இங்கே ஸ்தூல உலகமான பூமியில் பிரதிபலிக்கக்கூடிய மரங்கள் எந்த மரங்கள் இருக்கின்றன என்பதையெல்லாம் நம்முடைய யோகிகள், ஞானிகள் சூட்சும திருஷ்டியின் மூலமாக கண்டறிந்தார்கள். ஆக ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நம்முடைய ஜோதிடர்கள் இன்று நீங்கள் இந்த மரத்தை இந்த கோவிலுக்கு சென்று அந்த மரக்கன்றை அந்த கோயிலிலே நட்டு, ஒரு குறிப்பிட்ட தென்மேற்கு பகுதியில் அந்த மரத்தை நட்டு அந்த மரத்தை குறிப்பிட்ட காலத்திற்கு நீர் ஊற்றி பாதுகாத்து கொண்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை சிறப்படையும் என்றெல்லாம் நமக்கு குறிப்பிட்டிருக்கிறார்கள். எதற்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது என்றால், இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பல வகையான குணங்கள், சுபாவங்கள், திறமைகள் இருக்கின்றன. அந்த நட்சத்திரத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வீக அதிர்வலைகள், பிராண சக்திகள் அந்த மனிதனின் வாழ்க்கையிலே ஏற்படுத்தக்கூடிய மாற்றங்கள், தாக்கங்கள் தான் அவனுடைய வாழ்க்கையாக அமைகின்றது. அந்த நட்சத்திரத்தின் பிராண அதிர்வலை ஃப்ரீக்குவன்சி என்னவாக இருக்கின்றதோ அந்த ஃப்ரீக்குவன்சி தான் அந்த மனிதனுடைய சூட்சும உடல் என்று சொல்லப்படுகின்ற அமைப்பிலேயும் இருக்கின்றது. இப்பொழுது நாம் ஒரு மனிதர் என்றால் இந்த ஸ்தூல உடலாக பிறந்திருக்கக்கூடிய மனிதர்கள் மட்டுமாக இல்லாமல் நம்முடைய இந்த ஸ்தூல உடலை உள்ளும் புறமுமாக ஊடுருவி இருக்கக்கூடிய ஆறா என்று சொல்லப்படும் நம்முடைய ஆறாவிலே சக்தி உடல், உணர்வு உடல், மன உடல் என்று சொல்லப்படும் மூன்று விதமான அமைப்புகள் இருக்கின்றன. அது நம்முடைய முதுகுத்தண்டில் இருந்து நம்முடைய ஸ்தூல உடலுக்கு வெளிப்புறத்தில் ஒரு பன்னிரெண்டு அடி வரையில் அந்த ஆறாவானது பரவி இருக்கிறது. நம்முடைய அந்த ஆறாவானது நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றோமோ அந்த நட்சத்திரத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அதிர்வலைகளையும் சக்திகளையும் பிராணனையும் கிரகித்து அதனுடைய ஃப்ரீக்குவன்சி அதிர்வலை தான் நம்முடைய ஆறாவாக இருக்கின்றது. அது நமக்குள் ஒரு குறிப்பிட்ட தாக்கத்தை, குணநலன்களை, பண்புகளை, பலவீனத்தை, பலத்தை, திறமைகளை, சக்திகளை இந்த மனிதனுக்கு, இந்த பூமியில் பிறந்த மனிதனுக்கு அந்த நட்சத்திரத்திலிருந்து பெறப்படும் சக்தி தான் அவனை வாழ வைக்கக்கூடிய சக்தியாக, அவனுக்கு உயிர் கொடுக்கக்கூடிய சக்தியாக, உயிரூட்டக்கூடிய சக்தியாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒரு கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்வதாக இருந்தால் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த பண்டிதர்கள், புரோகிதர்கள், சிவாச்சாரியர்கள் நம்முடைய பிறப்பு நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம் என்ன என்பதை கேட்டு அதன் பிறகுதான் நமக்கு அர்ச்சனை செய்கிறார்கள். அதற்கான காரணம் என்ன என்று சொன்னால், நம்முடைய பெயரையும் நாம் பிறந்த நட்சத்திரத்தையும் கூறி அவர்கள் அந்த அர்ச்சனை செய்யும் பொழுது அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான அதிதேவதையோடு நமக்கு ஒரு உயிர் தொடர்பு ஏற்படுகின்றது. அந்த கோயிலில் என்ன விக்கிரகம் இருக்கிறதோ, என்ன மூலஸ்தானத்தில் தெய்வம் இருக்கின்றதோ, அது அந்த நட்சத்திரத்திலிருந்து தெய்வீக சக்திகளை ஈர்த்து நமக்கு அந்த சக்தியை வழங்குகிறது. நாம் கோயிலுக்கே சென்று வணங்கினாலும் கூட நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்தை நாம் கூறி அந்த அர்ச்சனையை செய்யும் பொழுது அந்த நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையிடம் இருந்துதான் அந்த தெய்வம் சக்தியை பெற்று நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான சக்தியை நமக்கு வழங்கி கொண்டிருக்கின்றது. ஆக அந்த நட்சத்திரத்தை நாம் தொடர்பு கொள்வதற்கு ஒரு ஸ்தூல கருவி நமக்கு தேவைப்படுகிறது என்பதை கண்டறிந்த ஞானியர்கள் ஒவ்வொரு மனிதரும் அந்த நட்சத்திரத்தை ஒரு மறைமுகமான வழியில் தொடர்பு கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் இந்த நட்சத்திரத்தை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கோயிலிலோ அல்லது ஒரு தனியான இடத்திலோ வைத்து அந்த மரத்தை வளர்த்து வரும் பொழுது நீங்கள் அந்த மரத்தோடு ஒவ்வொரு நாளும் தொடர்பு கொள்ளும் பொழுது உங்கள் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தோடு நீங்கள் தொடர்பு கொள்கிறீர்கள். அந்த பிறந்த நட்சத்திரத்தோடு தொடர்பு கொள்வதன் மூலமாக இந்த வாழ்க்கையில் நீ எந்த நோக்கத்திற்காக பிறப்பை எடுத்தாயோ அல்லது எந்த லட்சியத்தை கொண்டு நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாயோ அதற்கு தேவையான சக்தி உனக்கு அந்த மரத்திலிருந்து நீ பெற முடியும் என்ற ஒரு சூட்சமத்தை அங்கே வைத்திருக்கிறார்கள். இது நாம் பெரும்பாலும் இதை எவரும் கவனத்தை செலுத்துவதில்லை. ஆனால் உண்மையான நோக்கம் என்பது நமக்கான அந்த ஜென்ம நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சம் என்பது நம்முடைய உயிருக்கும் உடலுக்கும் மனதிற்கும் தேவையான ஆற்றலையும் சக்தியையும் வழங்கி இந்த வாழ்க்கையிலே நாம் நினைத்த லட்சியத்தை அடைவதற்கு அதிலிருந்து சக்தி பெறக்கூடியதற்கும் உடல் ஆரோக்கியத்தை பெறுவதற்குமாகத்தான் அங்கே அந்த ஞானியர்கள் அன்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்பொழுது நமக்கு ஒரு உடல்நல குறைபாடு ஏற்படுகிறது என்று எடுத்துக்கொண்டால் ஒரு குறிப்பிட்ட மனிதர் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர், அவருடைய நட்சத்திரத்திற்கு உண்டான மரம் எதுவோ அந்த மரத்திடம் சென்று அமைதியாக அமர்ந்து, எனக்கு இந்த மாதிரி உடலில் ஒரு பிரச்சனை இருக்கிறது, ஆரோக்கிய குறைபாடு இருக்கிறது, எனக்கு அந்த விஷயத்தை குணப்படுத்து என்று அவர் அந்த மரத்திடம் பேச வேண்டும். மனதிற்குள் அந்த மரத்திடம் பேச வேண்டும். தன்னுடைய பிறந்த நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தின் மரம் எதுவோ அந்த மரத்தை நாடி சென்று அமைதியாக அமர்ந்து அந்த மரத்திடம், மரமே, இந்த குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நான் பிறந்திருக்கின்றேன், உன்னுடைய சக்தியானது அந்த நட்சத்திரத்தோடு தொடர்பு கொண்ட சக்தியாக இருக்கிறது, ஆகவே நான் உன்னை நாடி உன்னுடைய உதவியை நாடி வந்திருக்கின்றேன், என்னை நீ குணப்படுத்தி எனக்கு உதவி செய் என்று மனதிற்குள் அந்த மரத்திடம் பேசினால் அந்த மரமானது தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த சக்தியிலிருந்து பிராணனிலிருந்து நாம் குணமடைவதற்கும் புத்துயிர் ஊட்டப்படுவதற்கும் சக்தி பெறுவதற்கும் தேவையான சக்தியை நமக்கு வழங்கும். இதன் மூலமாக அந்த மரம் நம்முடைய வியாதியை எடுத்துக்கொள்ளும் என்று அர்த்தம் கிடையாது. அந்த மரத்திற்கு வந்து அந்த எந்த நட்சத்திரத்திற்கு உண்டான மரமோ அந்த நட்சத்திரத்தில் இருந்து அந்த மரமானது தொடர்ந்து ஒரு சக்தியை, இப்பொழுது நாம் எப்படி சிம் கார்டின் மூலமாக அந்த சேட்டலைட்டிலிருந்து வரக்கூடிய அந்த ஃப்ரீக்குவன்சியை ரிசீவ் செய்து இன்கமிங் கால் அவுட்கோயிங் கால் என்பதை பயன்படுத்தி போனில் பேசுகிறோமோ அதை போலவே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் ஒரு குறிப்பிட்ட எனர்ஜி பேங்க் என்று சொல்லப்படும் சக்தி மையங்களிலிருந்து சதா தொடர்ந்து இடையறாத ஒரு குறிப்பிட்ட சக்தியை கிரகித்துக் கொண்டே இருக்கின்றன. இதை குறித்த ஞானம் எவருக்கு இருக்கிறதோ, எவருக்கு அது தேவைப்படுகிறதோ அவர்கள் அந்த விஷயத்திடம் சென்று எனக்கு உதவி செய், எனக்கு நன்மை கிடைக்க ஒரு உதவி செய் என்று வேண்டி கேட்டுக்கொண்டால் அந்த இயற்கையில் உள்ள சக்திகள் மனிதனுக்கு உதவி செய்வதற்காக பரம்பொருளால் இங்கே படைக்கப்பட்டுள்ளது. ஆனால் மனிதர்களாகிய நாம் ஒரு ஸ்தூல உடலை கொண்டு வாழ்வதனால் அனைத்துமே இங்கு ஸ்தூல உடலை கொண்டு மட்டுமே நான் எல்லாமே நிறைவேறுகிறது, இங்கு இருக்கக்கூடிய பொருள்கள் மட்டுமே நம்மை உருவாக்குகிறது, குணப்படுத்துகிறது என்ற ஒரு மனநிலையில் இருக்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கை அப்படிப்பட்டது அல்ல. இந்த உலகம் முழுவதுமே இங்கே இருக்கக்கூடிய அனைத்துமே இறைவனால் படைக்கப்பட்ட விஷயங்களாக இருக்கின்றன. அந்த ஒவ்வொரு விஷயத்திலும் இறைவனுடைய சக்தியானது வெவ்வேறு ரூபத்தில் வெவ்வேறு பயன்பாட்டுக்காகத்தான் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆக அந்த வகையில் ஒரு மனிதன் தனக்கு தேவைப்படக்கூடிய அந்த சக்தியை வந்து அவனுடைய பிறந்த நட்சத்திரத்தின் விருட்சத்திடம் சென்று கேட்டு தனக்கு தேவையான சக்தியை பெற்று குணப்படுத்திக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளை எல்லாம் நம்முடைய ஞானியர்கள் அந்த காலத்தில் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அது பரம ரகசியமாக சில காலங்களுக்கு பிறகு மறைக்கப்பட்டு விட்டது. மனிதர்கள் குறுகிய மனப்பான்மையோடும் குதர்க்க புத்தியோடும் பிறரை ஏமாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடும் செயல்பட்டு தங்களுடைய சுய லாபத்திற்காகவும் சுய புகழுக்காகவும் இயற்கையின் சக்திகளை பயன்படுத்தி பிறருக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள் என்ற கண்ணோட்டத்தினால் பல்வேறு சித்த ரகசியங்கள் மறைக்கப்பட்டு விட்டன. அவற்றில் ஒன்று நூற்றில் ஒரு சதவீதத்தை கூட நாம் இன்று பயன்படுத்துவதற்கு தெரியவில்லை. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை ஆராய்ச்சி செய்யும் பொழுது அதனுடைய நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது என்ற காரணத்தினால் நான் என்னுடைய சுய ஆராய்ச்சியின் மூலம் தெரிந்து கொண்ட இந்த விஷயத்தை இந்த காணொலியில் கூறியிருக்கின்றேன். ஆக இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு அதிதேவதை இருக்கிறார்கள், ஒவ்வொரு தல விருட்சம் இருக்கின்றது. அந்த வரிசையில் எடுத்துக்கொண்டால் நான் இப்பொழுது இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்கும் அந்த மரங்களின் பெயர்களை கூறுகிறேன். என்னுடைய இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷனிலும் நான் அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உண்டான அந்த விருட்சங்களை நான் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க இருக்கிறேன். அந்த டிஸ்கிரிப்ஷனை பார்த்து நீங்கள் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது அந்த பெயரை படிக்கிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அஸ்வினி நட்சத்திரம் எட்டி மரம், பரணி நட்சத்திரம் நெல்லி மரம், கிருத்திகை நட்சத்திரம் அத்தி மரம், ரோகிணி நட்சத்திரம் நாவல் மரம், மிருகசீரிசன் நட்சத்திரம் கருங்காலி மரம், திருவாதிரை நட்சத்திரம் செங்கருங்காலி மரம், புனர்பூசம் நட்சத்திரம் மூங்கில் மரம், பூசம் நட்சத்திரம் அரசு மரம், ஆயில்யம் நட்சத்திரம் புன்னை மரம், மகம் நட்சத்திரம் ஆலமரம், பூரம் நட்சத்திரம் பலா மரம், உத்திரம் நட்சத்திரம் அலரி மரம், அஸ்தம் நட்சத்திரம் வேளம் மரம், சித்திரை நட்சத்திரம் வில்வ மரம், சுவாதி நட்சத்திரம் மருதம் மரம், விசாகம் நட்சத்திரம் விழா மரம், அனுசம் நட்சத்திரம் மகிழ மரம், கேட்டை நட்சத்திரம் பிராய் மரம், மூல நட்சத்திரம் மாமரம், பூராடம் நட்சத்திரம் வஞ்சி மரம், உத்திராடம் நட்சத்திரம் பலாமரம், திருவோணம் நட்சத்திரம் எருக்கு, அவிட்டம் நட்சத்திரம் வன்னி மரம், சதயம் நட்சத்திரம் கடம்பு மரம், பூரட்டாதி நட்சத்திரம் தேமா மரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் வேம்பு மரம், ரேவதி நட்சத்திரம் இலுப்பை மரம். ஆக இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு வகையான மரங்கள் கொடுக்கப்பட்டதால் உண்டான உள்நோக்கம் என்ன என்று கூறினால், ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அந்த பிறந்த நட்சத்திரத்திற்கு உண்டான அந்த ஒரு மரத்தை அவன் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கொண்டு சென்று அந்த மரக்கன்றினை நட்டு அவன் வளர வளர அந்த மரத்திற்கு தினமும் நீர் ஊற்றி வளர்த்து வர வேண்டும். அந்த மரம் வளர வளர இவனும் அந்த மரத்தோடு தினமும் தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த மரத்திற்கும் இந்த மனிதனுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுகின்றது. அந்த தொடர்பானது அவன் பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தோடு அவனுக்கு ஒரு தொடர்பினை ஏற்படுத்துகின்றது. அந்த நட்சத்திரத்திலிருந்து இருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்தி இந்த மரத்தின் மூலமாக அந்த மனிதனுக்கு வந்து கொண்டிருக்கின்றது. அவன் அவனுக்கு ஒரு உடல்நல குறைபாடோ மனக்குறைகளோ பிரச்சனைகளோ துன்பங்களோ ஏற்படும் பொழுது அவன் தன்னுடைய தாய் தந்தையரிடம் என்ன ஒரு ஆறுதலை தேடி செல்வானோ அதை போல் அந்த மரத்தை நோக்கி அவன் சென்று அமர்ந்து அந்த மரத்திடம் தனக்கு ஒரு ஆறுதலை கேட்கும் பொழுது அந்த மரம் அவனுக்கு ஒரு ஆசிகளை வழங்குகிறது. அவனுக்கு உடல் நல குறைபாடு ஏற்படும் பொழுது அந்த மரத்திடம் உதவி நாடி சென்று எனக்கு குணப்படுத்தக்கூடிய சக்தியை கொடு என்று அவன் பேசும்பொழுது அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவதைகளும் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பிராண சக்தியும் அவன் உடல் குணமடைவதற்கு தேவையான சக்தியை அந்த மனிதனுக்கு வழங்குகின்றன. இது ஒவ்வொரு மனிதரும் வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையான விஷயம். இந்த மரம் என்பது நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தூல பார்வைக்கு அது மரமாகவும் இலையாகவும் மட்டும்தான் தெரிகிறது. ஆனால் அந்த மரத்தில் வந்து அளவற்ற பிராண சக்தி குவிந்து கிடக்கின்றது. ஒரு மனிதன் வாழ்வதற்கு அடிப்படையான தேவை இந்த மூக்கின் வழியாக இருக்கக்கூடிய சுவாசம் என்றாலும் கூட அந்த சுவாசத்தில் கண்ணுக்கு புலப்படாத மின்சக்தி என்று சொல்லப்படுகின்ற பிராணசக்தி இருக்கின்றது. அந்த பிராணசக்தி தான் இந்த உடலை உயிருடன் வைத்திருக்கின்றது. அந்த பிராணசக்தி தான் இந்த உடலுக்குள் இருக்கக்கூடிய சக்கர மையங்களுக்கு தேவையான சக்தியை ஊட்டுகின்றது. அந்த சக்கர மையங்கள் சக்தியுடன் செயல்படும் பொழுதுதான் இந்த உலகத்தில் நாம் நூற்றி இருபது ஆண்டுகள் வாழக்கூடிய ஒரு ஆயுள் கொண்டவர்களாக நாம் வாழ முடியும். ஆக இந்த உடலுக்குள் இருக்கின்ற மூலாதார சக்கரம், சுவாதிஷ்டான சக்கரம், மணிப்பூரக சக்கரம், அநாகத சக்கரம், விசுத்தி சக்கரம், ஆக்கினை சக்கரம், சகசரார சக்கரம் என்று பிரதானமான ஏழு சக்கர மையங்கள் இருக்கின்றன. அந்த சக்கர மையங்கள் அனைத்தும் நாம் சுவாசத்தை இழுத்து விடும் பொழுது அந்த சுவாசத்தின் மூலமாக பிராணன் என்ற பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அளவற்ற மின்காந்த சக்தியை பிராணசக்தியின் மூலமாகத்தான் இந்த உடல் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த உடலுக்கு கிடைக்கக்கூடிய இந்த பிராணசக்தியில் எப்பொழுது குறைபாடு ஏற்படுகிறதோ அந்த சமயத்தில் இந்த உடல் பலகீனமடைகிறது, மனம் பலகீனமடைகிறது, ஆரோக்கியம் குன்றி விடுகிறது. இது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படும் பொழுது அவன் முதலில் செல்ல வேண்டியது எந்த மரத்தை அவன் பிறந்த பொழுது வைத்து வளர்த்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றானோ அந்த மரத்தை தேடி சென்று அவன் உதவி கேட்கும் பொழுது அந்த மரம் இந்த மனிதனுக்கு தேவையான சக்தியை கொடுத்து அவனுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பதற்காகத்தான் இறைவன் அந்த ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு மரத்தை சக்தி பெறக்கூடிய சக்தி மையங்களாக படைத்திருக்கின்றான். மனிதனுடைய வாழ்க்கை என்பது அவனுடைய மனம், அறிவு, உடலை மட்டும் சார்ந்ததல்ல. இந்த மனிதனுடைய வாழ்க்கை என்பது நமக்கு புறத்தில் இருக்கக்கூடிய அண்டவெளியில் இருக்கக்கூடிய பல்வேறு மூலகங்களுடன் நம்முடைய உடலும் மனமும் ஆத்மாவும் இணைப்பு என்ற தொடர்பினை கொண்டு இருக்கின்றன. அந்த தொடர்புகள் நமக்கு சரியாக இருக்கும் பொழுது மட்டும்தான் இந்த பூ உலக வாழ்க்கையில் நாம் ஆரோக்கியமாகவும் மனநலனுடனும் நல்ல சிந்திக்கும் திறனுடனும் நோய் எதிர்ப்பு சக்தியுடனும் செய்ததை நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய சக்தியுடனும் நாம் இந்த பூமியில் எடுத்த பிறவி நோக்கத்தை முடிப்பதற்கு இந்த அண்டவெளியில் இருக்கக்கூடிய இது போன்ற மூலக சக்திகளிடம் இருந்தெல்லாம் நமக்கு தங்கு தடை இல்லாமல் இடையறாமல் தொடர்ந்து அந்த சக்திகள் கிடைத்து கொண்டிருந்தால் மட்டும்தான் நாம் இந்த வாழ்க்கையிலே முழுமையான வாழ்க்கையை வாழ முடியும். ஆக அந்த தொடர்புகளை சூட்சுமமான வழியில் நாம் பெறுவதற்காகத்தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு இது போன்ற ஒரு அன்றாடம் சென்று வணங்கக்கூடிய பல்வேறு ஆலயங்களையும் நட்சத்திர கோயில்களையும் நட்சத்திரத்திற்கு உண்டான விருட்சங்களை கொண்ட ஸ்தலங்களையும் நமக்கு முன்னேற்பாடாக செய்து வைத்திருக்கிறார்கள். இது எல்லாமே மனிதன் நலமாக வாழ வேண்டும், வளமாக வாழ வேண்டும், ஆரோக்கியமாகவும் வாழ வேண்டும், நினைத்ததை நினைத்தபடி முடித்து பிறவியின் நோக்கத்தை முடிக்க வேண்டும் என்பதற்காக, நமக்கு உதவி செய்வதற்காக, நமக்கு தெரியாமலே பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம்மேல் கருணை கொண்ட ஞானியர்களால் இந்த முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஆகவே நாம் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய கையில்தான் இருக்கின்றது. ஆகவே நான் இந்த காணொலியின் டிஸ்கிரிப்ஷனில் இந்த நட்சத்திரங்களுக்கு உண்டான விருட்சங்கள் எது என்பதை குறித்து பதிவு கொடுத்து கொடுத்து விடுவேன். அந்த டிஸ்கிரிப்ஷனில் எந்த நட்சத்திரத்துக்கு என்ன மரம் என்பதை நான் கொடுத்திருக்கிறேன். அந்த பட்டியலை பார்த்து அவரவர் நட்சத்திரத்திற்கு உண்டான மரங்களை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பு. நமக்கு நன்மை செய்வதற்காகத்தான் இந்த உலகத்தில் நமக்கு கோயில்கள், நட்சத்திரங்கள், விருட்சங்கள் என்று அனைத்துமே படைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை பயன்படுத்திக் கொள்ள வேண்டியது நம்முடைய கையில் தான் இருக்கின்றது. ஆகவே நண்பர்களே, இன்றைய காணொலியை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் நாளை வேறு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நல்ல தகவல்களுடன் உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கட்டும். இறைவனுடைய ஆசி அனைவருக்கும் கிடைக்கட்டும். இறைவா நன்றி, நன்றி, நன்றி.